Raj bro welcome welcome. வாங்க, நம்மளோட லஞ்ச் பிரேக்கு தான். சும்மா ஒரு லைவ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். ஆமாம் ப்ரோ, லைக் போட்டேன், ரொம்ப மகிழ்ச்சி. 2 லைக் காமிக்குது. நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க ராஜ் ப்ரோ. நம்ம உறவுகள் இருந்தாங்க, அதான் சப்போர்ட் பண்ணிட்டு தான் ஆரம்பித்தேன். ஆமாம், நமக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணேன். இனிய மதிய வணக்கம் அண்ணா. ரொம்ப நன்றி ராஜ் ப்ரோ. உங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். உழவர் திருநாள் வாழ்த்துக்கள் தமிழர்களோட. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறேன் ராஜ் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா எப்படி இருக்கிறாங்க? பசங்கள்லாம் எங்கே? இன்னைக்கு லீவுங்களா? சாப்பிட்டோம் ப்ரோ, இப்போ தான் சாப்பிட்டேன். சிக்கன் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். ஆமாம் ப்ரோ. நீங்கள் இனிமேல் தான் சாப்பிடணுமா? எப்போ லைவ் போடுறீங்க? ஏன் நமக்கு கமெண்ட் போட்டுட்டு நீங்கள் லைவை ஸ்டார்ட் பண்ணுங்கள், பரவாயில்ல. ஏன் நம்மளோட உறவுகளுக்கு ஒரு நாள் கமெண்ட் போட்டுட்டு இந்த லைவை ஸ்டார்ட் பண்ணலாம். டக்குன்னு பார்த்தேன், கனகா சிஸ்டர் இருந்தாங்க, ஆர்கே சிஸ்டர், அப்புறம் அன்புடன் சிவா அண்ணா இருந்தாங்க. அவங்க 2 பேரும் இருந்தாங்க. டக்குன்னு ஒரு நாள் 2 பேருக்கும் கமெண்ட் போட்டு லைக் போட்டுட்டு, நமக்கு இந்த பிரேக் டைமில் தான் போட முடியும் லைவு. சரி, அதனால சரி ஒரு 1/2 அன் ஹவர் போடுமேன்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். சாப்பிட்டாச்சா அண்ணா? சிக்கன் குழம்பு ப்ரோ, சிக்கன் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். அப்புறம் சாம்பார் இருந்தது. ஒர்க்கு எப்படி போயிட்டுருக்கு? ஒர்க்கெல்லாம் சூப்பராக போகுது ப்ரோ. அதான் இன்னும் 2-3 மாதம் இருக்குது கம்பெனி டிக்கெட்டு, அதான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன். திரும்ப மாலத்தீவு வர ஐடியா கொஞ்சம் கம்மி தான் ப்ரோ. ஆமாம், ஊரில் இருக்கலான் இருக்கேன் கொஞ்ச நாளைக்கு. ஆமாம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? நிறைய மிஸ் பண்ணுறோம் வெளிநாட்டில். ஆமாம், ஊருக்கு போயிட்டு வாங்க அண்ணா. ஆமாம் ஆமாம் ப்ரோ, இன்னும் 2 மாதம் இருக்குது ப்ரோ நமக்கு லீவ் ஆகிறதுக்கு. அதான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன் ப்ரோ. வெளிநாட்டு லைஃபு என்ன காசு பணம் கிடைக்கும், நமக்கு சந்தோஷங்கள் எல்லாமே மிஸ் ஆகுது. ஆமாம், ஊரில் கம்மியான சம்பளமாக இருந்தாலும் ரெகுலராக சம்பளம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, இருக்கிற வேலை கிடைக்கும்போது போவோம், மிஸ் பண்ண வேண்டாம். இருந்தாலும் நம்ம சாயங்காலம் வரும்போது கம்மியான சம்பளமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்குல்ல, அப்பா அம்மாவோட, மனைவியோட, குழந்தைங்களோட. ஆமாம், சூப்பர் சூப்பர். ஊர்லேயே செட்டில் ஆகிடுங்க. Okay bro, okay bro. நமக்கு மேசன வேலை மட்டும் இல்லை ப்ரோ, விவசாய வேலைகளும் தெரியும் ப்ரோ. ஆமாம், விவசாய வேலைகள் தெரியும். பழைய காலங்களெல்லாம் அறுப்புலாம் இருக்குங்களா, நெல் வேலைக்கெல்லாம் போவேன், அறுப்பு அறுக்க போவேன், நாற்று பறிக்க, வயல்லாம் வந்துட்டு அண்டெல்லாம் போடுவாங்கள்ல, வரப்பெல்லாம், அந்த வேலை, எல்லா வேலைக்கும் போவேன். விவசாய வேலை, கரும்பு வெட்ட, பருத்தி வயல் வேலைகள், எல்லா வேலைகளும் தெரியும், விவசாய வேலைகள். பட் நமக்கு மெயின் வந்துட்டு மேசன் வேலை தான். மேசன் வேலை இல்லாத டைமில் தான் இதெல்லாம் போகிறது. ஆமாம், குறைந்த சம்பளமாக இருந்தாலும் நாம் குடும்பத்தோடு இருந்தால் அதை விட சந்தோஷம் எதுவும் இல்லையண்ணா. ஓகே, நல்ல ஒரு மெசேஜ். ஆமாம், சூப்பர். நம்ம லைவில் உள்ள உறவுகள், சொந்தங்கள் எல்லோரும் இந்த மெசேஜை பார்க்கட்டும். என்ன ப்ரோ, லைக்கு மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்குது, கமெண்ட் நீங்கள் ஒண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் வாட்சிங் ஒன்று தான் இருக்குது. எங்கேருந்து லைக்கு மட்டும் வருது? ஏன் ராஜி ப்ரோ, அக்கா செல்லையும் லைக் போட்டிங்களா? சீதா அக்கா செல்லில் லைக்கு 3 வந்திருக்கு, கமெண்ட் நீங்கள் ஒண்டி தான் போடுறீங்க, வாட்சிங்கும் ஒன்று தான் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது, என்னன்னே தெரில. அவன் 15 வாட்சிங் 20 வாட்சிங் இருக்கும்போதே 2 லைக். நெட்வொர்க்கு ப்ராப்ளம் ஆகுது. சுற்றுதா ப்ரோ? ராஜு ப்ரோ லைவ் சுற்றுதுங்களா? அதுதான் எனக்கும் தெரியவில்லைண்ணா. 4 லைக் இருக்குது, நான் ஒரு லைக்கு தான் போட்டேன். அப்படிங்களா? எனக்கு 3 லைக்கு தான் ப்ரோ காட்டுது, உங்களுக்கு 4 காட்டுது. வாட்சிங்கு 0 வாட்சிங்கில் தான் இருக்குது, 1 இருந்தது அதுவும் இல்லை. ஆமாம், எப்படி இத்தனை லைக்கு வந்ததுன்னு எனக்கே தெரியலையே.
நமக்கு 3 லைக்கு வர்றது 30 லைக்குக்கு சந்தோஷம் இருக்குது. ஆமாம், இல்லை கிளியராக தான் இருக்குது. அப்படிங்களா? Okay okay bro. Raji bro, எப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? லைவ் எப்போ போட போகிறீங்க? நீங்களும் லைவ் போடுங்க ப்ரோ. உங்களுக்கு டைம் ஆச்சு இல்லைங்களா? 1 மணிக்கு நீங்கள் போடுவீங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணதே ரொம்ப போதும் ப்ரோ. நீங்கள் லைவை ஸ்டார்ட் பண்ணுங்கள், பரவாயில்ல. நான் லைவை முடிச்சுட்டு உங்களுக்கு வரேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. என்ன ஹாஃப் அன் ஹவர் தானே நம்ம லைவ். ஆமாம், நேற்று கொஞ்சம் லாங் லைவ் போட்டேன், ஒரு 1.5 மணி நேரம். காலையில் 1 மணி நேரமும் ஈவினிங் 1.5 மணி நேரம் போட்டேன். ஆமாம், நம்ம வாட்ச் பண்ணுற நம்ம தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். மதியான சாப்பாடு என்ன ராஜு ப்ரோ? நம்ம வீட்டில் இன்றைக்கி இப்போ தான் ஃபோன் பேசினேன். பிரியாணி, சிக்கன் பிரியாணி. நேற்று வெள்ளிக்கிழமை வெஜிடபிள் தான் செஞ்சுருந்தாங்க. சைவம், சாம்பார், ரசம், வடை பாயசம் சாப்பாடு தான் செஞ்சுருந்தாங்க. வெள்ளிக்கிழமை விரதம் நம்ம வீட்டில். ஆமாம், பட் நம்மளால் நான் இங்கே எடுக்க மாட்டேன், அவங்க வீட்டில் எடுப்பாங்க, நம்ம ஒய்ஃப் எடுப்பாங்க. ஆமாம், நான் நேற்று வெள்ளிக்கிழமை மட்டன் தான் சாப்பிட்டேன். ஆமாம், அது கிடைக்கிறப்போ கம்பெனி கண்டினு கொடுக்கும்போது சாப்பிட்டு தானே ஆகணும். இல்லைன்னா அப்புறம் தண்ணி ஊற்றி தான் திங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் 1 மணி நேரம் அண்ணா லைவு டைம் உங்களிடம் பேசி முடித்து விட்டு லைவ் போடுவோம். பரவாயில்ல ப்ரோ, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ப்ரோ, பரவாயில்ல. வேறு சகோதரர்கள் நம்மளோட உறவுகள் யாராவது கமெண்ட் பண்ணுவாங்க, பரவாயில்ல. இல்லை ப்ளேஸாவது வாட்ச் பண்ணிட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், பரவாயில்ல. பரவாயில்லை, பேசுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக பரவாயில்லை. அப்படிங்களா? Okay Raju bro, Raju bro. இங்கே மெயின் காரணம் என்ன தெரியுமா ப்ரோ, ராஜு ப்ரோ? மாலத்தீவுலாம் வந்துட்டு பிளேஸ் நல்லாயிருக்கும், ஃபுல்லாகவே கடல் பிளேஸ் தான். பட்டு பணம் வந்துட்டு கரெக்டாக அனுப்ப முடியல ப்ரோ. ஆமாம், அதான் ஒரு சிக்கல். எல்லா நாட்டிலையும் அவங்கவுங்க ஊர் கரன்சி வந்துட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்திய காசு கூடும். ஆனால் இந்த கண்ட்ரியில் வந்துட்டு நம்ம இந்தியாவோட மதிப்பு காசு வந்துட்டு குறையுது. ரெண்டாவது வந்துட்டு மாலத்தீவில் வந்துட்டு லிமிட்டு காசு வச்சுருக்காங்க, இவ்வளோ தான் அனுப்பணும், பாக்கி காசு எங்கள் ஊரில் தான் செலவு பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் ஒன்று மாலத்தீவு கண்ட்ரியில். அதான் ப்ராப்ளம்.
பாக்கி காசு நமக்கு சம்பளம் இப்போ 40 ரூபா வருதுன்னா அவங்க லிமிட்டு காசு வந்துட்டு 13,000 ரூபா தான் அனுப்பணும். எங்களை மாதிரி தொழிலாளிக்கெல்லாம் 13 ரூபா தான் அனுப்பணும். பாக்கி காசு இங்கே செலவு பண்ண சொல்கிறாங்க அவங்க. எவ்வளோ காசு செலவு பண்ண முடியும்? நம்ம அதுக்காக வந்திருக்கோம், சம்பாதிக்க தான் வந்திருக்கோம் 10 காசு. ஆமாம், அதுக்காக பாக்கி காசு நான் பிளாக்கில் அனுப்பும்போது இந்த 13,000 ரூபா அக்கௌண்ட்டில் போயிடும். அதாவது $250 தான் அனுப்பணும். சாரி, $150. ஏற்கனவே $250 அனுப்புகிற மாதிரி இருந்தது. நம்ம ஊர் காசுக்கு 23 ப்ளஸ் ஏடிஎம்மில் ஒரு 8,500 30,000 அனுப்பிக்கிட்டு இருந்தான். பாக்கி காசு என்னோடய செலவுக்கும் அனுப்பி வச்சுருந்தான். இப்போ வந்துட்டு 13,000 ரூபா குறைச்சிட்டாங்க. 13,000 ரூபா தான் அனுப்ப முடியுது. அதனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு பாக்கி காசு பிளாக்கில் அனுப்புகிறனால பிளாக்கில் அவங்க சொல்கிற ரேட்டு தான். ஆமாம், அப்படி இருக்குது. இன்றைக்கி சிக்கன் பிரியாணினா? ஆமாம் ப்ரோ, நம்ம வீட்டில் ப்ரோ, ஊரில் bro. Hi Anitha sister, welcome welcome, வாங்க. ஹாய் பிரதர், நலமா? சாப்பிட்டாச்சா? நலமாக இருக்கிறேன் சிஸ்டர், இப்போ தான் சாப்பிட்டேன். சிக்கன் குழம்பு சாதமும். நம்ம வீட்டில் எப்படி இருக்கிறாங்க குழந்தைங்கள்லாம்? நலங்களா? அப்பா அம்மா அண்ணா எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம் சாப்பாடு? உழவர் திருநாள் வாழ்த்துக்கள் அனிதா சிஸ்டர், ராஜு ப்ரோ. நம்ம லைவில் வாட்ச் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும். ஊருக்கு ஃபோன் பண்ணினீங்களேண்ணா? ஃபோன் பண்ணிட்டு தான் ப்ரோ ஸ்டார்ட் பண்ணேன். நமக்கு சாப்பாடு டைம் வந்துட்டு நம்ம ஊர் டைமுக்கு 12:30 மணிக்கு. ஆமாம், ஒரு கால் மணி நேரம் பேசிட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணணும். ஆமாம். Hi bro, welcome. பேர் செம்பை கண்ணன். கண்ணன் ப்ரோ வாங்க வாங்க. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? அனிதா சிஸ்டர் என்ன வேலை காலியான்னு கேட்குறாங்க. ஒன்றும் புரியலையே அனிதா சிஸ்டர். ஆமாம் அண்ணா, கார்த்திக் அண்ணா கூட சொன்னாங்க. ஆமாம் ராஜி ப்ரோ, ரொம்ப இதாக இருக்குது. ஆமாம், அதான் இந்த 2-3 மாதம்தான் ஊரில் போய் செட்டில் ஆகலான்னு இருக்கோம். இல்லை வேறு கண்ட்ரி இப்போ போகல, உடனே கொஞ்ச நாள் ஊரில் இருப்போம். இப்போ திங்க் பண்ணல இப்போதைக்கு. வணக்கம் செம்பை கண்ணன் அண்ணா, welcome பண்ணுறாங்க. ராஜு ப்ரோ நலம் சொல்கிறாங்க. Anitha sister hi, welcome. Anand வீடு விலாக் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நம்ம லைவில் வந்து ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க. உங்கள் லைவும் வர மாட்டுது. பொங்கல் வேலைகளாக போடுறீங்களா என்னன்னு தெரில. செம்பை கண்ணன் வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நலம்னு சொல்கிறாங்க, வணக்கம்னு சொல்கிறாங்க.
ஆனந்த வீடு லைக் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் தமிழ் உழவர் திருநாள் வாழ்த்துக்கள் எல்லா உறவுகளுக்கும். சாப்பிட்டீங்களா இனிதா அப்படின்னு கேட்குறாங்க அனிதா சிஸ்டர். ஓகே பாய் சொல்கிறாங்க. என்ன இப்போ தான் வந்தீங்க பாய் சொல்கிறீங்க? கடையில் இருக்கோம் அப்படிங்களா? ஓகே ஓகே, பரவாயில்ல அனிதா சிஸ்டர், பரவாயில்ல. என்னைக்கு நம்ம கடை லீவு? ஞாயிற்றுக்கிழமை லீவுங்களா? சரிங்க அனிதா சிஸ்டர். எப்போ முடியும் கடை ஒர்க்கு? நேற்று கூட சொல்லியிருந்தீங்க நம்ம லைவில். 5 மணி வரைக்குங்களா? ஆமாம் ஆமாம் சொல்கிறாங்க. Okay okay Anitha sister. ஆனந்த வீடு சிஸ்டர், நம்ம லைவே வர மாட்டுது. பொங்கல் வேலைகள் தான் எல்லாம் முடிவடைகிற தருவாயில் இருக்குது. இதே மாதிரி நம்ம லைவை போடலாங்களே, லைவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக Raja SekaranC சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளோட சொந்தங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. 6 மணி அப்படிங்களா? Okay okay Anitha sister. சாப்பிட்டீங்களா ஆனந்த வீடு சிஸ்டர், அனிதா சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? கண்ணன் செம்பை கண்ணன் ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க வீட்டில்? இன்றைக்கி நம்ம வீட்டுக்கெல்லாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு சமையல்? ராஜி ப்ரோ இருக்கீங்களா? அதான் ப்ரோ சொன்னல, அதான் ஒரு 2 மாதம் ஊரில் போய் நம்ம ஊரில் உள்ள லைவ் கிராமம் பார்க்க அழகாக இருக்கும். அங்கே உள்ள லைவ் போடலான்னு இருக்கேன். அங்கே உள்ள வயல், நம்ம தஞ்சாவூர் கும்பகோணம் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்க்க அழகாக இருக்கும். நான் கார்த்திகிட்ட சொன்னேன் அந்த வீடியோஸ் எல்லாம் போட சொல்லி, பட் போரில் அவங்க. நான் ஊருக்கு போனால் நான் பிளேஸ் எல்லாம் போடுறேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே வயல், எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமையாக இருக்கும். பருத்தி வயல் நல்லா அழகாக இருக்கும். வாய்க்கா ஏரி குளம் நிறையா இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் கும்பகோணம்லாம். நான் போய் லைவ் போடுறேன் ப்ரோ கும்பகோணத்தில். நாங்கள் வாங்க, நீங்கள் பார்க்கலாம், நம்ம ஊர் லைவை போடுறோம். ஆமாம் கண்டிப்பாக நான் போடுறேன். நான் ஊர்லேயே 2-3 லைவ் போட்டிருந்தேன், வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன் சேனல் ஸ்டார்டிங்கில். ஆமாம், திரும்ப அது அப்போ தான் சேனல் ஸ்டார்டிங் பண்ணுற டைமு. ஆமாம். Hi, welcome welcome. பேர் மலையாளத்தில் எழுதியிருக்கு ஸ்ரீகுட்டனா. நேற்று தான் உங்களுக்கு, இன்றைக்கி தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபே பண்ணேன். பாரு நம்ம லைவுக்கு வந்துட்டுங்க, ரொம்ப வளர சந்தோஷம் உண்டு. நமஸ்காரம், லைக் டன், ரொம்ப சந்தோஷம் உண்டுட்டா நம்ம லைவுக்கு வந்தது. சேட்டன்ட லைவ் எப்போலாம் நான் തീർച്ചയായിട്ടും வரோம் சேட்டன்ட லைவுக்கு. ഇന്നലെ എൻ്റെ ചാനலுக்கு സബ്സ്ക്രൈബ് ചെയ്തു, ബട്ട് ഇന്ന് എൻ്റെ ലൈവുക്ക് വന്നു, വളരെ സന്തോഷമുണ്ട്. ഞാൻ ഇന്ന് രാവിലെയാണ് സബ്സ്ക്രൈബ് ചെയ്തത്. ഞാൻ കമൻറ്റിൽ ഇട്ടായിരുന്നു ഷോർട്സ് വീഡിയോയിൽ. നിങ്ങൾ കണ്ടോ എന്താണെന്ന് അറിയില്ല. ഉച്ചയ്ക്ക് എന്തു കഴിച്ച്? നമ്മൾ പെരയിൽ എല്ലാവർക്കും സുഖാണോ ചേട്ടാ? അച്ഛൻ അമ്മേ വൈഫ്, കുട്ടികൾ എല്ലാവർക്കും സുഖമാണോ? Today 4 o'clock evening அப்படிங்களா? ஓகே ஓகே ചേട്ടാ, തീർച്ചയായിട്ടും നാം നിങ്ങളുടെ ലൈവുக்கு நான் തീർച്ചയായിട്ടും സപ്പോർട്ട് ചെയ്യും. അത് ഒരു എൻ്റെ ടീ ബ്രേക്കാണ്, തീർച്ചയായിട്ടും ചെയ്യും. Welcome welcome சரசமக்கா, எப்படி இருக்கீங்க? என் உயிர் ரத்தமே, நலமாக இருக்கிறீங்களா? நம்ம லைவில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. சுகம் சொல்கிறாங்க நம்மளோட சேட்டன். சேட்டா நம்மளோட சொந்தங்கள் தான் இவங்க. சரசமக்கா, அதேமாதிரி ராஜு ப்ரோ, அனிதா சிஸ்டர், இதெல்லாம் நம்ம சொந்தங்கள் தான். அவங்க நம்மளோட சுகிர்த்துகள், நம்மளோட பந்துக்கள். எங்களுக்கு இஷ்டம் ഉണ്ടായാൽ நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் சப்போர்ட்டு ഉണ്ടാവും. കമന്റ് ഇട്ടിருப்பாங்க, ആ കമൻറ്റിൽ സപ്പോർട്ട് ചെയ്താൽ മതി. அவங்க തീർച്ചയായിട്ടും സപ്പോർട്ട് ചെയ്യും. എല്ലാവർക്കും சேனல் உண்டு. நம்மளோட லைவில் உள்ள எல்லா சுகൃത്തുക്കൾക്കും சேனல் உண்டு. തീർച്ചയായിട്ടും നിങ്ങൾ സപ്പോർട്ട് ചെയ്യണം ചേട്ടാ. നിങ്ങളുടെ സപ്പോർട്ട് എല്ലാവർക്കും ആവശ്യം. അതേമാതിരി அவங்களும் நான் ലൈവിൻ്റെ ചേട്ടൻ്റെ ലൈവുക്ക് തീർച്ചയായിട്ടും വരും. അതെ, എല്ലാവർക്കും சேனல் உண்டு. അതെ சரசமாக்கா, எந்த சாப்பாடு சாப்பிட்டு? நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்? மாமா எப்படி இருக்கிறாங்க? நலமாக இருக்கிறாங்களா? நம்ம லைவில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சிக்கா. ஹாய் நேச்சர் சிஸ்டர், அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. எப்படி இருக்கீங்க? Thank you பிரதர்னு சொல்கிறாங்க நம்மளோட சொந்தம் சேட்டன். நலமாக இருக்கிறீங்களா சிஸ்டர்? நான் நலம் சிஸ்டர், இப்போ தான் சாப்பிட்டேன். சிக்கன் குழம்பு சாதம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர். நம்மளோட லைவ் எப்போன்னு தெரில. கண்டிப்பாக நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும்போது நான் கண்டிப்பாக வரேன். லைக் டன்னு அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். லைவில் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. Okay nature sister, okay, thank you. எல்லாருக்கும் இனிய தமிழ் உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். ஹாய் சேட்டா, எல்லாம் நம்மளோட நேச்சுரல் நம்மளோட சொந்தம் சிஸ்டர் தான் அவங்கெல்லாம். எல்லாருக்கும் சேனல் உண்டு. நீங்கள் யாருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க, அப்படியே டைப் செய்தால் மதி. அவரவர் பேரும் ஷார்ட்ஸில் போயிட்டு கமெண்ட் இட்டால் மதி. எல்லோரும் சப்போர்ட் செய்யும். எல்லாருக்கும் சேனல் உண்டு. நம்மளோட சுகൃത്തുക്കളാണ് எல்லோரும் லைவ் இடுற ஆൾക്കാരാണ്. அது நீங்கள் எல்லாருக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஒரு ஒரு ஆளுக்கு சப்போர்ட் செய்தால் மதி. பட் நாளைக்கு எல்லோரும் ഉറപ്പായിട്ട് തീർച്ചയായിട്ടും സപ്പോർട്ട് ചെയ്യും. എല്ലാവരും നമ്മൾ സ്വന്തങ്ങളാണ്. Welcome Raja SekaranC channel. மதிய வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே. നമ്മൾ ചേട്ടൻ്റെ ലൈവ് 4 മണിക്കാണ് പറഞ്ഞത്. ചേട്ടാ, നമുക്ക് ഇത് ഉച്ചക്കുള്ള ലഞ്ച് ബ്രേക്കാണ്. ആ ടൈമിലാണ് ഈ ലൈവ് ഇട്ടത്. അതെ, சரசமாக்கா எங்கே? என் உயிர் அக்கா எங்கே போனீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், பதிலே சொல்லலை. ராஜபுரம் லைவ் போட்டாங்க, இப்போ தான் ராஜபுரம் லைவ் போட்டாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் போட்டாங்க. ஆமாம் சரசமாக்கா. அது மாதிரி ஆனந்த வீடு விலாக் சிஸ்டர் வந்தாங்க, ஆளை காணோம். நேச்சர் சிஸ்டர், நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு? காலையில் உள்ள லைவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, இப்போ உள்ள லைவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. பட் எனக்கு மத்தியான டைமில் நீங்கள் லைவ் போடுறீங்களா என்னென்னு எனக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரெகுலராகவே நான் உங்களுக்கு நைட் லைவுக்கு கண்டிப்பாக நான் வருகிறேன். என்னன்னு தெரில, நைட்டு சார்ஜ் போட்டேன்னா என்னன்னு தெரில. சார்ஜ் போட்டிருந்தேன், சார்ஜ் வளர லோவாச்சு. ஆமாம். என்ன சாப்பாடு நேச்சுரல் சிஸ்டர் நம்ம வீட்டில் இன்றைக்கி உழவர் திருநாள் என்ன இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம வீட்டில்? வாட்ச் பண்ணுற நம்ம உறவுகள், நம்மளோட சொந்தங்கள், வாங்க உறவுகளே. Welcome to Rajasekar channel. பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இது மாலத்தீவு live place, beach area place இது. வாட்ச் பண்ணுற நம்ம சொந்தங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, பேசலாம் வாருங்கள். Welcome to Rajasekar channel. Hi உறவுகளே, சொந்தங்களே, எல்லாருக்கும் தமிழ் உழவர் திருநாள் வாழ்த்துக்கள், காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். வாங்க உறவுகளே, பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே.
வணக்கம், welcome welcome, வாங்க வாங்க என் உயிரே அன்பண்ணா வாங்க. லைக் டன், ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு லைக் தான் வருது, அதுக்கப்புறம் தான் கமெண்டே வருது. ஆமாம், ஹாய் சொல்கிறாங்க, மதிய வணக்கம் சொல்கிறாங்க. வாங்க அன்பண்ணா, இனிய உழவர் திருநாள் வாழ்த்துக்கள்ண்ணா. எப்படி கடையில் இறக்குறீங்க? சாப்பிட்டீங்களா? காலை சாப்பாடுல மதியான சாப்பாடு 2 மணி ஆகும்னு சொன்னீங்க. இனிய மதிய வணக்கம் உங்களுக்கும், இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க அன்பண்ணா? நம்ம லைவில் நான் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. இப்போ தான் ராஜுபுரோ கமெண்ட் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. ஆமாம். ஹாய் நண்டு சிஸ்டர், బాగున్నారా? Welcome live, welcome నండు. బాగున్నారా? అన్నం తిన్నారా సిస్టర్? అక్క, అమ్మ, పిల్లలక్క బాగున్నారా? I live supporting, thank you, thank you sister. అందరు బాగున్నారా? లేదు, అన్నం తిన్నాం. ఎందుకు స్పెషల్ నండు సిస్టర్? తెలుగు చెప్పండి, నో చెప్పండి. అన్నా అన్నా, తోడ తోడ తెలుగులో ఎంత తోడ తోడ
కొంచెం కొంచెం.
కొంచెం కొంచెం తెలుగు మాట్లాడు నండు సిస్టర్. நம்மளோட ఫ్రెంடு ఇక్కడ బయట ఇక్కడ స్లీపింగ్. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறேன் அன்பண்ணா, நலமாக இருக்கிறேன். అందరు బాగున్నారు, బాగున్నారు. ఫ్యామిలీ ఫుల్ ఆల్ ఫైన్, బాగున్నారు, బాగున్నారు సిస్టర్. சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சாண்ணா அன்பண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? 2 மணிக்கு தான் சாப்பிட போகிறீங்க. ஆமாம், எப்பயுமே அந்த டைமுக்கு தான் சாப்பிடுவீங்க. ரொம்ப சந்தோஷம் அன்பண்ணா. சார்ஜு ரொம்ப லோவாச்சு. நன்றி sister. Mobile charge low, low low charging, சுவிட்சு ஆஃப் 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 ஆக போகுது அன்பண்ணா. சுவிட்சு ஆஃப் ஆக போகுதுண்ணா. ஓகே, சாரிண்ணா, பாய்ண்ணா. நன்றி sister, bye sister. Phone சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. Okay, bye.